ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தோற்று போயிட்டேன். பட் இருந்தாலும் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயரத்தில் வந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோனி கிட்ட rohit sharma வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருக்காருங்க. சிஎஸ்கே மும்பை அப்படின்னாலே தோனி ரோஹித் தான். என்னதான் ருத்ராஜ் மற்றும் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் கேப்டனாக இருந்தாலுமே கூட தோனி ரோஹித் கேப்டனாக இருக்கிறப்ப தான் மேட்ச் வந்து செம்ம திருவிழா பரபரப்பாக வந்து போகும். அதுலேயும் வந்து மும்பை வந்து ஒரு சீசனில் ரொம்ப மொக்கையா ஆடினா கூட சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக மட்டும் அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. பொலாடு ரோஹித் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா ஆடின காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொலாடு வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார், கிவ் அப் பண்ணவே மாட்டார். எப்படியாச்சும் வந்து மும்பையை வந்து ஜெயிக்க வச்சிருவார். அதே மாதிரி தான் ரோஹித்தும் எப்படியாச்சும் கேப்டன்சி மூலமாக ஒரு 130 140 அடித்தா கூட மும்பையை சிஎஸ்கே வந்து அடிக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணி ஜெயிச்சதெல்லாம் வந்து பழைய வரலாறு. அந்த மாதிரி வகையில் வந்து நேற்று நடந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரோஹித், ஒரு சைடு thala dhoni. ஒரு சைடு thala dhoni 4 பால் பிடிச்சி 20 ரன்கள் அடித்து மரண மாஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த 20 ரன்னு தான் கடைசியில் மும்பைக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக மாறி அந்த 20 ரன் அடிக்க முடியாமல் மும்பை படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இருந்த போதிலுமே கூட rohit sharma வந்து அதிரடியாக ஆடி சதம் அடித்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பாரு. கடைசி வரைக்கும் எப்படியாச்சும் வந்து ஜெயிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு rohit sharma வந்து ரொம்ப போராடினாரு, ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனால் முடியாமல் போயிருச்சு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோஹித்தை விட தோனியோட டாக்டிக்ஸ் தான் வந்து ஒரு படி மேலே நின்றுருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா வந்து பதிரனாவை எப்படி வந்து சிஎஸ்கே யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பும்ராவும் மும்பை வந்து பெருசாக யூஸ் பண்ணல. அது வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மேட்ச்லாம் முடிஞ்ச பிறகு ப்ரெசன்டேஷன்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா தோனி வந்து கிரவுண்டில் நின்றுட்டு இருந்திருப்பாரு. அந்த சமயம் தான் rohit sharma தோனி கிட்ட போயிட்டு நான் வந்து தோத்துட்டேன், பட் இருந்தாலும் வந்து ஓப்பனிங் என்னை வந்து ஆட வச்சது வந்து நீங்கள் தான், ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை நிமித்தமாக தோனி கிட்ட பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாரு. நன்றி.